வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், village assistant அதாவது கிராம உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே விட்டுட்டாங்க. ஸோ இது நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்தபடி இது எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்களை அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது அறிவிப்பு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் இந்த அளவுக்கு டிலே ஆகுது? மேக்ஸிமம் வந்து <clears throat> March எல்லாம் வந்து விட்டுருவாங்க. ஸோ மார்ச் விடாமல் ஏன் இந்த அளவுக்கு டிலே ஆகுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐபிஓ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அண்டு வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ நீங்கள் எப்படி இந்த வேலையில் ஜாயின் பண்ணலாம், யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ட்டு ஏ டு செட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா <clears throat> இதோட வேகன்சி வந்து சொல்லிட்டாங்க. இதோட வேகன்சி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. ஸோ இந்த வேகன்சி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு டிலே ஆகுது. இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடுறப்பயே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டப்பே அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அதுக்கான கால் ஃபர் வந்து விட்டுருவாங்க. ஸோ அதான் வந்து மெயினான ரீசன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கோட குவாலிஃபிகேஷனே வந்து மினிமம் வந்து ஃபிஃப்த்து தான் குவாலிஃபிகேஷன். ஸோ அதிகமாக கிடையவே கிடையாது. அதனால் இதுக்கு அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிடுவாங்க. ஸோ அதே மாதிரி இது சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா <clears throat> பதினோராயிரத்துல முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் அண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ரெண்டுமே இருக்குது. ஸோ இதுக்கும் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ அதுக்காக எப்படி என்ன எக்ஸாம் அப்படின்றது நம்மளும் சொல்லிவிடுவோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது டோட்டலாக வந்து இந்த எக்ஸாம் எல்லாமே நடக்கிறதுக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மந்த் மூணு மாதம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்குவாங்க. அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தி ரெண்டு மாதத்துலேயே கூட முடிச்சிருக்காங்க மோஸ்ட் ஆஃப் டைம். ஸோ ஒரு மேக்ஸிமம் அதிகபட்சமாக மூணு மாதம் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த வேக்கன்சிக்கான ஒரு அறிவிப்புக்காக தான் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக நீங்கள் இந்த மாதம் எண்டு எண்டு பக்கம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்து விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷனுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா எண்டு பக்கம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எந்தெந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி எல்லாமே இன்னும் மாறும் அப்படின்றதையும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏரியாவில், அதாவது மினிமம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, உங்கள் கிராமத்துலேருந்து கரெக்டாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து அதாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் <clears throat> அந்த ஐந்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஐந்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதில் வந்து பத்து கூட கொடுத்துருக்கு. அதாவது அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்துனா அந்த உங்களோட இடத்துலேருந்து நீங்கள் போகிற எக்ஸாம், அந்த எக்ஸாம் கிடையாதுங்க, மினிமம் தொலைவு அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எண்டு கன்ஃபார்மாக ஆகிடும் அப்படின்றது அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினான காரணம் இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக அதாவது எண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் வரலாம், மேக்ஸிமம் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டு. ஸோ எப்போ வேணாலும் வரும். ஸோ கண்டிப்பாக நம்ம அதுக்கான வீடியோ போடுவோம். அண்டு இது எப்படி பாஸ் பண்ணணும் அதுக்கான ஒரு டுட்டோரியலும் போடுவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதுக்கான ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வரைக்கும், அதர் கேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வரைக்கும் கேஸ்ட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிசி எம்பிசி ஸோ முப்பத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நம்ம டோட்டலாக வந்து போட்டுருவோம். ஸோ யாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் நிறைய டைம் அந்த அப்ளிகேஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அடாட டேட் முடிஞ்சு அப்படின்னு பண்ணுறீங்க. ஸோ இந்த டைம் பண்ணாதீங்க, நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம், thank you.